அனைவருக்கும் வணக்கம். நாம் பல தோல்விகளை சந்திக்கலாம், ஆனால் தோற்கடிக்கப்பட்டுவிடக்கூடாது என்ற மாயா ஏஞ்சலோ அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது மொத்தமாக ஐந்து பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலக பணியாளர்களின் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆசிரியர் மலர் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது இரண்டு பள்ளிகளில், இரண்டு பள்ளியும் ஒரே நிர்வாகத்தின் கீழே இயங்கக்கூடிய பள்ளி. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். பிஜி டீச்சர்ஸ், இந்த பள்ளிக்கு பிஜி டீச்சர்ஸ் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளியில் பிஜி டீச்சர்ஸ்லாம் அனைத்து விதமான பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பிஜி டீச்சர்ஸ்க்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட். நீங்கள் படித்திருக்கக்கூடிய படிப்புகளில் முதுகலை பட்டம் பெற்று மற்றும் இளங்கலை கல்வியியல் பட்டம் பெற்றிருந்தால் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அனைத்து விதமான பாடங்களுக்கும் வாண்டட் கொடுத்துருக்காங்க, விண்ணப்பிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஜிடி, இந்த பாடங்களுக்கு இதில் அனைத்து விதமான பாடங்களும் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. டிஜிடி டீச்சர்ஸ் போஸ்ட்டுக்கு அனைத்து விதமான மேஜர் நீங்கள் முடிச்சிருக்கோங்க, அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட். யூஜி முடிச்சிருக்கணும், நீங்கள் பிஎட் முடிச்சிருந்துருக்கணும். இதில் ஒரு சிலர் நினைப்பாங்க பிஜி முடிச்சிருக்கேன், பிஜி முடிச்சிருந்தாலும் நீங்கள் யூஜிக்கு அப்ளை பண்ணிக்கலாம், எம்எட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் பிஎட் குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்ச கல்வி தகுதி பற்றி பிரச்சனை இல்லை, குறைவான கல்வி தகுதி தான் அளவு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. அடுத்ததை பாருங்கள், பிஆர்டி டீச்சர்ஸ், இது பிரைமரி டீச்சர்ஸ். இந்த பிரைமரி டீச்சர்ஸ்க்கு என்ன கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எனி கிராஜுவேட், ஏதாவது ஒரு பட்டம் பெற்றிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் பிஎட் படிச்சிருந்துருக்கணும், அவ்வளோதான். எந்த பட்டம்னு சொல்லி அவங்க கொடுக்கல. எனி கிராஜுவேட், எந்த பட்டமாவது முடிச்சிருக்கலாம் இந்த பிரைமரி டீச்சர்ஸ்க்கு. ஆனால் எந்த க பாடம்னு சொல்லி இவங்க கொடுக்கவே இல்லை. இதுலேயும் அனைத்து விதமான வேக்கன்சி, அனைத்து பாடங்களுக்கும் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எனி கிராஜுவேட்னே கொடுத்துட்டாங்க இவங்க. எந்த கிராஜுவேட்னு பிரித்து கொடுக்கல இவங்க. ஏதாவது ஒரு பட பட்டம் படிச்சுக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக பாருங்கள், என்டிடி, அதாவது என்டிடி டீச்சர்ஸ்னால் நர்சரி கிண்டர் கார்டனுக்கு சொல்லித்தரக்கூடிய டீச்சர்ஸ் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்குரிய கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மாண்டிசோரி ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இந்த என்டிடி டீச்சர்ஸ்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய லைப்ரேரியன் லைப்ரேரியன் போஸ்ட்டு. லைப்ரேரியனுக்கு பிஎல்ஐஎஸ்சி குறைந்தபட்ச கல்வித் தகுதி பேச்சுலர் ஆஃப் லைப்ரரி சயின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா போதுமானது. சில பேர் இதுலேயே மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்காங்க, அவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே ஸ்கூலில் நர்ஸும் கேட்டிருக்காங்க. நர்ஸ் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தா இந்த நர்ஸ் போஸ்ட்டுக்கும் நாம் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக extra curricular extra co curricular ஆக்டிவிட்டீஸ்க்காக அதுக்கும் டீச்சர்ஸ் எடுக்கிறாங்க. Dance, music, art and craft இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் அதில் உரிய டிப்ளமோ அல்லது கிராஜுவேட் நீங்கள் முடிச்சிருக்கணும். இப்போது டான்ஸுக்கு நீங்கள் குறிப்பிட்ட எந்த டான்ஸும் இவங்க பிரித்து கொடுக்கல, வெஸ்டர்னா அல்லது நம்ம பரதநாட்டியம் இந்த மாதிரி இருக்குல்ல, அது எதுவும் பிரித்து கொடுக்கல. நீங்கள் என்ன டான்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி மியூசிக் டீச்சராக இருக்கவங்க நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் இணைச்சி அனுப்பிச்சிக்கலாம். ஆர்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் ப்ளஸ் டிப்ளமோ, ஆர்ட்டுக்கு நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருப்பீங்க, அந்த டிப்ளமோ நீங்கள் இணைச்சி அனுப்பிச்சிக்கலாம். இதுதான் இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடியது. அதாவது இரண்டு பள்ளி, இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வேகன்சிக்கு மொத்தமாக நீங்கள் அனுப்புனா போதுமானது. இரண்டு பள்ளியில் எங்கே வேக்கன்ட் இருக்கோ அங்கே எடுத்துக்கிடுவாங்க. இதில் நீங்கள் மெயிலே அனுப்பலாம், வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம். இன்னும் உங்களுடைய சர்டிஃபிகேட்டு, ரெஸ்யூமே. அடுத்து பாருங்கள், மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, director Vedanta academy at Gmail dot com, இது மெயில் ஐடி. அடுத்து ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine double four two four seven two five seven three. இன்னொரு number nine five triple six seven four seven one four. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பாகவும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பள்ளியில் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூ ஆனது ஆன்லைனில் தான் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் நேரடியாகவே போக தேவையில்லை. ஆன்லைனில் இன்டர்வியூ நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ மெயில்லையோ நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸை ரெஸ்யூம் சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ரிப்ளை பண்ணி பதில் கொடுத்துருவாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு, ஆன்லைனில் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு லிங்க் கொடுப்பாங்க. யார் யாரெல்லாம் இன்டர்வியூக்கு எலிஜிபிளோ அவங்களுக்கு லிங்க் அனுப்பிவிடுவாங்க. நீங்கள் அது மூலமாக நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி ஆன்லைனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு திரும்ப ரெண்டாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இது எந்தெந்த பிரான்ச்சு எங்கே நடக்குது, எந்த ஸ்கூலில் வேக்கண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி அண்டு ஊஞ்சப்பாளையம் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சு வச்சுருக்காங்க இவங்க. அந்த ரெண்டு பிரான்ச்சுக்கு தான் இந்த டீச்சர்ஸு நம்ம மேற்கொண்டு சொன்ன வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்கூலோட நேம் பாருங்கள், Vedanta group of schools, number nine four twelve C, Palanikadu, Chettithottam, Uthukuli, Tiruppur district. இதுதான். அதே மாதிரி அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க, W W W dot Vedanta academy Uthukuli dot org. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் இது சம்மந்தமான மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பள்ளிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வேதாந்தா கல்வி நிறுவனத்தில் நடத்துகிறாங்க. இது வேதாந்தா பெரிய கம்பெனி தான் இந்தியாவில். இந்த கம்பெனி வந்து நிறையா இந்தியா ஃபுல்லாக ஸ்கூல் நடத்துகிறாங்க. அதில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பிரான்ச்சில் வேக்கன்சி எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக இருக்கக்கூடிய பள்ளி வந்து இந்த பள்ளியில் பிஜி டீச்சர்ஸ் பிஜி டீச்சர்ஸ் காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. அங்கே என்னென்ன சப்ஜெக்ட்னு பாருங்கள். இங்கிலீஷ், அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். இந்த ரெண்டு பாடத்துக்கு தான் பிஜியில் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ், மேக்ஸ். இங்கே வந்து குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு தெரியும், பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜிடி டீச்சர்ஸ். டிஜிடி டீச்சர்ஸ் வந்து இங்கிலீஷ் மட்டும்தான் இங்கே வேகன்சி இருக்குது. டிஜிடியில் இங்கிலீஷ் பாடம் மட்டும்தான் வேகன்சி. நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட். யூஜியில் நீங்கள் இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஆர்டி டீச்சர்ஸ். பிஆர்டினா பிரைமரி டீச்சர்ஸ். பிரைமரி டீச்சர்ஸ் வந்து என்னென்ன பாடம் பாருங்கள். இங்கிலீஷ், அடுத்ததாக மேக்ஸ். இந்த ரெண்டு பாடத்துக்கு மட்டும்தான் இங்கே வேகன்சி. இங்கிலீஷ், மேக்ஸ் இதுக்கு மட்டும்தான். இதுக்குரிய நீங்கள் கல்வி தகுதி வந்து யூஜி ப்ளஸ் பிஎட். அதாவது இங்கிலீஷ்லேயும் மேக்ஸ்லேயும் நீங்கள் யூஜி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம். இதை விட நீங்கள் மேற்படிப்பு படிச்சிருந்திருந்தாலும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். யூஜிக்கு பதிலாக பிஜி படிச்சிருக்கலாம், பிஎட் பதிலாக எம்எட் முடிச்சிருந்துருக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை அப்ளை செய்வது எப்படின்னு பாருங்கள். இமெயில் ஐடி கொடுத்துட்டாங்க, Devi academy Chennai at Gmail dot com. இதுதான் இந்த பள்ளிக்கு நம்ம விண்ணப்பிக்கக்கூடிய இமெயில் ஐடி. இந்த பள்ளியினுடைய பேர் பாருங்கள், Devi academy senior secondary school, number ஏழு, ஆலப்பாக்கம் ரோடு, வளசரவாக்கம், சென்னை. இந்த அட்ரஸுக்கு இந்த பள்ளி இயங்கிட்டு இருக்கு. இந்த நீங்கள் இந்த முகவரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் அனுப்ப வேண்டியது இமெயில் ஐடியில் தான் உங்களுடைய ரிசியூம் சென்ட் பண்ண வேண்டியது. அவங்க அதுக்கப்புறம் இன்டர்வியூ பற்றி உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இன்டர்வியூ டேட்டை எதுவும் கொடுக்கல. ஆனால் இன்டர்வியூ நேரடியாகவோ ஆன்லைனியாகவும் எந்த தகவலும் கொடுக்கல. சம்பளம் எவ்வளோன்னு இந்த பள்ளியில் கொடுக்கல. நான்காவதாக இருக்கக்கூடிய பள்ளியில் வேகன்சி வந்து பிடி டீச்சர்ஸ். இந்த பிடி டீச்சர்ஸ்க்கு என்னென்ன வேகன்சி பாருங்கள். மேக்ஸ், இங்கிலீஷ், அடுத்ததாக accountancy, economics, computer science, physics, chemistry, botany, zoology. இந்த பாடங்கள் அனைத்துலேயும் பிஜி டீச்சர்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குது. அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு காலி பணியிடம் இருக்குது. இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது விண்ணப்பிக்கான இதுக்கான கல்வி தகுதி வந்து பிஜி ப்ளஸ் பிஎட். நீங்கள் வழக்கமாக முதுகலை பட்டதாரி முதுகலை பட்டதாரியை விண்ணப்பிக்கலாம். இந்த மேஜருக்கு மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மேற்கொண்டு சொன்ன காலி பணியிடத்துக்கு மட்டும்தான் மேஜர் முடிச்சுக்கோங்க தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்துக்கோங்க, இதில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக செகண்டரி டீச்சர்ஸும் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இதே ஸ்கூலில் சிஸ்டம் அட்மின் சிஸ்டம் அட்மினும் வாண்டட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பள்ளிக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, royal staff two thousand nine at Gmail dot com. இதை அவங்களுடைய இமெயில் ஐடி. நீங்கள் இந்த இமெயில் ஐடியில் உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, இன்டர்வியூக்கு தகவல் கொடுப்பாங்க. இவங்க ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபோன் நம்பர்லேயே உங்களுடைய சந்தேகத்தை கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Eight four two eight double six double nine nine six இது ஒரு நம்பர். அடுத்த நம்பர் பாருங்கள், nine zero nine two triple two nine zero nine இது இன்னொரு நம்பர். இந்த நம்பர்லேயும் நீங்கள் ஃபோன் பண்ணி சந்தேகத்தை கேட்டுக்கலாம். அடுத்த பாருங்கள், இந்த பள்ளியினுடைய முகவரி ராயல் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், பி குமாரபாளையம், ஈரோடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பார்ப்போம். பிஆர்டி டீச்சர்ஸ், பிரைமரி டீச்சர்ஸ் இந்த பள்ளியில் தேவை இருக்குது. இங்கிலீஷ் பாடத்துக்கு தேவை இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பாடத்துக்கு தேவை இருக்குது. அடுத்து ஃபிசிக்ஸ், பிஇ, பிஇயில் வந்து இன்ஜினியரிங்கில் வந்து சிஎஸ்சி சிஎஸ்சி மேஜர் முடிச்சிருக்கவங்க நீங்கள் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக இவருடைய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட். அடுத்து பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கிறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இதுக்கு. அதே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்கள் அனைத்துமே வந்து ஃபீமேல் ஒன்லி, ஃபீமேல் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும், மேல் வந்து விண்ணப்பிக்க முடியாது. அடுத்ததாக பாருங்கள், வார்டனுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வார்டனுக்கு நீங்கள் இந்த பள்ளிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வார்டன் வந்து யார் அப்ளை பண்ணலாம்னா இது கேர்ள்ஸ் ஹாஸ்டல், அதனால் கேர்ள்ஸ் ஃபீமேல் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதுமானது. ஏஜ் வந்து நாற்பது வருஷம் இருக்கணும், அதாவது ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு ஏஜ் இருக்கணும். அந்த லிமிட் கொடுத்துட்டாங்க வார்டனுக்குரியது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இதே பள்ளியில் பிஇடி உடற்கல்வி ஆசிரியர் வேக்கன்ட் இருக்குது. உடற்கல்வி ஆசிரியருக்கு எம்பிஎட் அல்லது பிபிஎட் எது வேணாலும் நீங்கள் முடிச்சிருக்கலாம். எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், டியூட்டர்ஸ் அண்டு ஸ்டடி டீச்சர்ஸ் இங்கே தேவை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தால் போதுமானது. இந்த டிகிரி அந்த டிகிரின்னு இவங்க எதுவுமே பிரித்து கொடுக்கல, டிகிரி முடிச்சிருந்தா போதுமானது. அதே மாதிரி அந்த டிகிரிகளுக்கு வித்தவுட் பிஎட், பிஎட்டு தேவையில்லை. அதே மாதிரி பாருங்கள், இதே பள்ளியில் சமையல் மாஸ்டர்களும் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பள்ளியில் இது எல்லாமே வந்து நேரடியாக இன்டர்வியூ தான் அட்டன் பண்ணணும். நேரடியாக இன்டர்வியூ தான் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டிய தேதி வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்றாம் தேதி நீங்கள் நேரடியாக இன்டர்வியூவை அட்டன் பண்ணணும். இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணுறது எப்படி என்ன அப்படிங்கிற பற்றி இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். மூன்று ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. Nine zero four seven zero four zero two seven four இது ஒரு நம்பர். அடுத்த நம்பர் பாருங்கள், nine zero four seven zero four one two seven four இது இன்னொரு நம்பர். அடுத்தது பாருங்கள், nine zero four seven zero four double two seven four இது மூணாவது நம்பர். இந்த மூன்று நம்பரில் நீங்கள் எதனா ஃபோன் பண்ணி இன்டர்வியூ அப்பன் அட்டன் பண்ணுறது எப்படி, என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இப்போ பேசிக்காகவே நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம அனைத்து சர்டிஃபிகேட்டுகளும் நம்ம என்ன பணிக்கு விண்ணப்பிக்க போகிறோமோ அதற்குரிய சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம தயாராக எடுத்துக்கிட்டு ஒரிஜினலும் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு சிலர் ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடுவோம்னு பயமாக இருந்துச்சுன்னா அட்டஸ்டேஷன் போட்ட சர்டிஃபிகேட் நீங்கள் கூட கொண்டு போய்க்கலாம். நீங்கள் சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை ட்ராவலில் கொண்டு போகலாம். நீங்கள் சேஃப்டியாக கொண்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க. அடுத்து பாருங்கள், இது எந்த பள்ளினா Tagore matric higher secondary school, Deviyakurichi, Thalaivasal taluka, Salem.
இந்த பள்ளியில் இந்த வேக்கன்சியெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதாவது உங்கள் சந்தேகத்தை கேட்டுட்டு நீங்கள் நேரடியான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளுங்கள்.
இந்த வேலைவாய்ப்பை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வாசக நண்பர்கள் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.